Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் கான்வர்சேஷன் விஜய், நிவின், குமரன் மூணு பேரோட கான்வர்சேஷன், சகலைகள் ரொம்பவே ஃபன்னாக அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருக்கிறது, அதுலேயும் விஜய் அவங்களோட எமோஷன்ஸை வந்து ஷேர் பண்ணுது. காவேரியை வந்து நான் நல்லா பார்த்துக்கணும், அவங்க எல்லாரோட நம்பிக்கையும் நான் காப்பாற்றணும், அதே மாதிரி அம்மா வந்து வேறு வழியே இல்லாமல் என்னை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, அந்த ஒரு இதை வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ரொம்ப ப்ரீஃபாக சொல்ல முடியாது, ஏன்னா கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்குது, அப்படியே ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். இன்னொரு பக்கம் கங்கா காவேரி எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா வந்து காவேரியை பற்றி கன்சர்ன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் தாம்மா குடிப்பார் அப்படின்னும் போது கங்கா வந்து கட்டுப்பாட்டில் வச்சுட்ருக்கா குமரனை, நீயும் வந்து இனிமே பேசி கட்டுப்பாடாக வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அம்மா வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு உங்கள் ரூம் வந்து வெக்கையாக இருக்கும், அதனால் அதாவது கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்கள் ரூம் நல்லா காத்தோட்டமாக இருக்கும், அந்த ரூமை வந்து அந்த தம்பிக்கு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி. நர்மதா தூங்கிட்டு இருக்கா இன்னொரு ரூம்லன்ன உடனே நாங்கள் ஹால்லேயே படுத்துக்கிறோம் அப்படின்ட்டு தியாகி மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து மைண்ட் வாய்ஸ், அவருக்கு மட்டும்தான் வெக்கையாக இருக்குமா, ஏன் என் வீட்டுக்காருக்கெல்லாம் இருக்காதா, என் வீட்டுக்காரன்னா இலக்காரம் உனக்கு அப்படின்ற மாதிரி மைண்டில் வந்து சொல்லிக்கிறாங்க. இங்கே காவேரி கிட்ட இந்த ரூமில் போய் படுங்கன்ன உடனே விஜய் இவங்கெல்லாம் குடிச்சிட்டு வராங்க. வந்துட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க, இன்றைக்கி ஒரு நாள் தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு உடனே வந்து அந்த ரூம் இருக்கிறத கவனிக்கவே இல்லை, எனக்காக நீங்கள் எதையும் மாற்றிக்காதீங்க, நாங்கள் அங்கே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் காவேரி ரெண்டு பேருமே நல்ல முடிவு எடுத்தீங்க. ஆனாலும் அம்மா வந்து காவேரிக்காகவும் விஜய்க்காகவும் யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது கங்காவோட மனசில் ஒரு டாட் விழுந்திருக்கு. கண்டிப்பாக இனிமேல் எது பேசினாலும் எது பண்ணாலும் வந்து தப்பாகவே தான் போகும், தப்பாகவே தான் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக அப்கமிங் சிஸ்டர்ஸ்குள்ளே பெரிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது ஆனால் காவேரி நோட்டீஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க, கங்கா அக்கா மனசில் வந்து வருத்தப்படுறா அப்படின்ட்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை கவுன்சில் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க, சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது சரியாக வருமா அப்படின்றது தான் தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன? இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்துச்சுல்ல?